அட்லாண்டிக் கடல் பகுதியில் ஆயிரத்திற்கும் அதிகமான கடல் பயணங்களை நிகழ்த்திய உலகின் மிகப்பெரிய கப்பல்தான் queen mary. இந்த கப்பலை பற்றிய அமானுஷ்யமான விஷயங்களை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் தெரிந்து கொள்வோம். அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் உள்ள லாங் பீச் கடற்கரையில் அமைந்திருக்கிறது ஒரு வித்தியாசமான ஹோட்டல். காரணம், இது ஹோட்டலாக மாற்றப்பட்ட ஒரு கப்பல் என்பதுதான். இரவு தங்குவதற்கான வசதியான முன்னூற்று அறுபத்தி ஐந்து அறைகள், நீச்சல் குளம், டைனிங் ஹால், நைட் பார்ட்டி என பல வசதிகளை கொண்டிருக்கும் இந்த ஹோட்டல் மிகவும் பிரபலமானது. காரணம், இங்கே பேய்களின் நடமாட்டம் இருப்பதாக கூறப்படுவதுதான். அமானுஷ்யம் நிறைந்த இந்த கப்பலை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பு இதன் வரலாற்றை தெரிந்து கொள்வோம். இப்பொழுது வருடத்திற்கு சுமார் இருபது லட்சம் பேர் வந்து செல்லும் ஹோட்டலாக மாற்றப்பட்டிருக்கும் இந்த கப்பலின் பெயர்தான் queen mary. இது டைட்டானிக் கப்பலை விட மிகவும் பெரியது. ஆயிரத்தி பத்தொன்பது புள்ளி ஐந்து அடி நீளம், நூற்று எண்பத்தி ஒரு அடி உயரம், எண்பத்தி ஓராயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஏழு டன் எடை, ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ஹார்ஸ் பவர் கொண்ட இந்த கப்பல் மூவாயிரம் பேர் சொகுசாக பயணம் செய்யக்கூடியது. ஜான் பிரவுன் கம்பெனி மற்றும் ஸ்டீம்ஷிப் நிறுவனங்களால் கட்ட ஆரம்பிக்கப்பட்ட இந்த கப்பல் பொருளாதார நெருக்கடி காரணமாக முக்கால் பாகம் வரை கட்டி முடிக்கப்பட்டு ஒன்பது அடுக்குகள் இருந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் இதன் கட்டுமானம் நிறுத்தி வைக்கப்பட்டது. ஐந்து வருட இடைவெளிக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் ஒயிட் ஸ்டார் லைன் என்ற கம்பெனியுடன் சேர்ந்து மறுபடியும் உருவாக்க ஆரம்பித்தார்கள். இந்த ஒயிட் ஸ்டார் லைன் என்ற நிறுவனம் புகழ்பெற்ற டைட்டானிக் கப்பலை உருவாக்கியது. இந்த queen mary கப்பல் பார்ப்பதற்கு டைட்டானிக் போன்றே காட்சியளிப்பதற்கு காரணமும் இதுதான். இதன் நிறத்தை கொண்டு முதன் முதலில் கிரே கோஸ்ட் என்றுதான் பெயர் வைக்கப்பட்டது. ஆனால் மே இருபத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் பிரிட்டிஷ் ராணி குயின் மேரியால் இதன் முதல் பயணம் துவங்கி வைக்கப்பட்டதால் பின்னாட்களில் அந்த பெயராலேயே அழைக்கப்பட்டது. வட அட்லாண்டிக் கடல் பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயணங்களை நிகழ்த்திய இந்த கப்பல் முப்பத்தி ஒரு வருடங்கள் கழித்து செப்டம்பர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தன் பயணத்தை நிறுத்திக் கொண்டது. இதன் பெரிய உருவம் காரணமாக பனாமா கால்வாய் வழியாக செல்ல முடியாததாலும் விமான பயணம் அதிகரித்ததால் பயணிகள் எண்ணிக்கை குறைந்ததாலும் இதனுடைய பயணம் முழுவதுமாக நிறுத்தப்பட்டது. இன்று ஹோட்டலாக மாற்றப்பட்டு காட்சியளிக்கும் இதில் ஆவிகள் நடமாட்டம் இருப்பதாக கூறப்படுவதற்கு காரணம் இதில் பயணம் செய்து இறந்து போனவர்கள்தான். இரண்டாம் உலகப் போரின் போது அமெரிக்க கப்பற்படையால் பிடிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான ஜெர்மன் மற்றும் இத்தாலிய போர்க்கைதிகள் இதில் சிறை வைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கே நிகழ்த்தப்பட்ட சித்திரவதைகளுக்கு பயந்து நிறைய போர்க்கைதிகள் தற்கொலை செய்திருக்கிறார்கள். மருத்துவ வசதி மறுக்கப்பட்டதால் நோய்கள் பரவி பலரும் நீச்சல் குளத்தில் மூழ்கியும் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் அந்த நேரத்தில் இறந்து போயிருக்கிறார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இதன் பயணம் முழுவதுமாக நின்று போய் கலிபோர்னியா கடற்கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டது. அதன் பிறகுதான் இந்த கப்பல் இருக்கும் பகுதிகளில் வித்தியாசமான சத்தங்கள் கேட்பதாகவும் ஆட்கள் நடமாட்டம் இருப்பதாகவும் அமானுஷ்யமான தகவல்கள் வெளிவர ஆரம்பித்தன. இதனை பற்றி தெரிந்து கொள்ள ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் ஆவிகளை பற்றி ஆராய்ச்சி செய்பவரான பீட்டர் ஜேம்ஸ் என்பவர் சென்றிருக்கிறார். அங்கே நடந்த துர்மரணங்கள் காரணமாக ஆவிகள் நடமாட்டம் இருப்பதாகவும் ஆராய்ச்சியின் போது தனக்கு பல அமானுஷ்யமான அனுபவங்கள் ஏற்பட்டதாகவும் அதிர்ச்சியான தகவலை தெரிவித்தார். மேலும் அங்கே இருந்த பதிமூன்றாம் எண் அறையில் வினோதமான சப்தங்களும் ஓலக்குரல்களும் கேட்டதாகவும் கப்பலின் மையப்பகுதியில் அமைந்திருக்கும் நீச்சல் குளத்திற்கு அருகே நான்கு முதல் ஐந்து வயது மதிக்கத்தக்க சிறுமியை பார்த்ததாகவும் கப்பலின் கேப்டன் ஸ்டார்க் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டதாகவும் நம்ப முடியாத தகவல்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தெரிவித்திருந்தார் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றில் ஹோட்டல் மற்றும் மியூசியமாக மாற்றப்பட்ட இந்த கப்பலில் தற்பொழுது மார்க்கெட்டிங் மற்றும் கம்யூனிகேஷன் டைரக்டராக இருப்பவர் தனக்கு இது போன்ற ஸ்பிரிட் அனுபவங்கள் ஏதும் ஏற்படவில்லை என்றும் ஆனால் சக ஊழியர்களுக்கு ஏற்பட்ட பல அனுபவங்களை தான் கேள்விப்பட்டிருப்பதாகவும் கூறுகிறார். ஜன்னல்கள் அடைக்கப்பட்ட நிலையில் தானாக திறந்து மூடும் கதவுகள், பழங்கால உடை அணிந்த உருவங்களின் நடமாட்டம், உருவங்கள் திடீரென தோன்றி மறைவது போன்ற பல சம்பவங்கள் இங்கு நடப்பதாக சொல்லப்படுகின்றன. இவைகள் எல்லாம் சினிமாவில் நடப்பவை போன்று இருந்தாலும் சில அமானுஷ்யங்கள் அங்கே உண்மையிலேயே இருப்பதாக கூறுகிறார்கள் சிலர். இன்னும் சிலரோ இதனை ஹோட்டலை பிரபலப்படுத்த ஏற்படுத்தப்பட்ட தந்திரங்களாகவும் இதனை கேள்விப்பட்டு சென்றவர்களுக்கு ஏற்பட்ட பிரம்மைகளாகவும் இருக்கலாம் என்றும் கூறுகிறார்கள். எது எப்படியோ குயின் மேரி ஹோட்டலின் வருமானம் கோடிகளில் மிதந்து கொண்டிருக்கிறது. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள tamil ultimate சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.